ஆயத்துகளில் தொடராக வருகிறது. இது ஏனைய சூறாக்களில் இவ்வாறு தொடராக பார்க்க முடியாது. அதாவது 59வது ஆயத்தில் லயுதுகிலன்னஹும் முதுகலன் யர்தௌன வஇன்னல்லாஹ லஅலீமுன் ஹலீம் முதலாவது. 60வது ஆயத்தில் இன்னல்லாஹ லஅஃபூன் கஃபூர். 61வது ஆயத்தில் وَأَنَّ اللَّهَ سَمِيعٌ بَصِيرٌ. 62வது ஆயத்தில் وَأَنَّ اللَّهَ هُوَ الْعَلِيُّ الْكَبِيرُ. 63வது ஆயத்தில் إِنَّ اللَّهَ لَطِيفٌ خَبِيرٌ. 64வது ஆயத்தில் وَإِنَّ اللَّهَ لَهُوَ الْغَنِيُّ الْحَمِيدُ. 65வது ஆயத்தில் إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ. இந்த 7 ஆயத்துகளும் தான் தொடராக அல்லாஹுடைய பெயராக வந்தவைகள் குர்ஆனில் வேறு எங்குமே கிடையாது. இந்த Surah Hajj இந்தளவு விசேடமான விடயங்களை உள்ளடக்கி இருக்கின்றது. இந்த சூரத்துல் ஹஜ்ஜுக்குள்ளே என்ன இருக்கிறது என்று நாங்கள் பார்த்தால், ஏனென்றால் இதனுடைய அனைத்து 78 ஆயத்துகளையும் படிப்பதற்கு முன்னால் இந்த 78 ஆயத்துக்குள்ளும் என்ன இருக்கிறது என்று தேடி பார்த்தால் ஹஜ் ஃபர்து சம்பந்தப்பட்ட இதே யுத்தத்திலே அல்லாஹ் உதவி செய்வான் என்ற வாக்குறுதி போன்ற விடயங்களும், மக்காவில் இறக்கப்பட்ட அல்லாஹுடைய ஈமான், தௌஹீத், கியாமத்து நாளில் எழுப்பாட்டப்படுவது, செய்யக்கூடிய அமல்களுக்கு கூலி வழங்கப்படுவது போன்ற விடயங்கள் எல்லாம் இந்த சூறாவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூறாவுடைய ஆரம்பமே ஒரு அச்சத்தை, ஒரு பயத்தை, கியாமத்து நாளுடைய ஜல்சலாவை பற்றி தொடங்குகிறது. அதோடு தொடர்ந்து கியாமத்துடைய நாளையில் எழுப்பாட்டக்கூடிய விடயம், மறுமை நாளையில் அல்லாஹ் எவ்வாறு எழுப்பாட்டுவான், கியாமத்துண்டாகும், அந்த நேரத்தில் அபராறுகள் சொர்க்கத்தில் இருப்பார்கள், காஃபீர்கள் நரகம் நுழைவார்கள் என்ற விடயத்தையும், முனாஃபிக்குகள் உலகத்திலும் நஷ்டவாளிகள், ஆகிரத்திலும் நஷ்டவாளிகள் என்பதையும் அல்லாஹ் மஸ்ஜிதுல் ஹராமுடைய கண்ணியம், ஹஜ்ஜுடைய ஃபர்த், ஹஜ்ஜுடைய பிரயோஜனங்கள், ஹஜ்ஜுடைய ஹுர்மாத்துகள், ஹஜ்ஜுடைய சின்னங்கள், ஷாயிர்கள், ஹஜ்ஜுடைய மனாசிக்குகள், ஹஜ்ஜுடைய காலத்தில் அறுக்கப்படக்கூடிய ஒதுஹியா ஹதீகள், இந்த விடயங்களெல்லாம் அல்லாஹ் இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லியிருக்கின்றான். அதற்கு பிறகு யுத்தம் ஃபர்லாக்கப்பட்டதற்கான காரணி என்ன, முதல் உதவி யாருக்கு கிடைக்கும் என்று சொல்லி அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னைய காலங்களில் வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஆத், சமூத், ஃபிரௌன், லூத் அலைஹிஸ்ஸலாம் போன்ற சமூகங்களை அழித்த விடயங்களையும் அல்லாஹ் சொல்லி ஆறுதல் சொல்கின்றான். இதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வேலை என்ன, எச்சரிப்பதும் நன்மாராயம் சொல்லுவதும் என்பதையும் சொல்லிவிட்டு குர்ஆனை பொய்ப்பிப்பவர்களுக்கு நரகம் இருப்பதாக எச்சரிக்கை செய்யுங்கள், சாலிஹான அமல் செய்யக்கூடிய மூமீன்களுக்கு சுவர்க்கம் இருப்பதாக நன்மாராயம் சொல்லுங்கள் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உழைப்பையும் அல்லாஹ் கூறி காட்டிருக்கின்றான். இதே போன்று முஹாஜிரீங்களுடைய சிறப்புகளும் முஹாஜிரீங்களுடைய உறுதியை பற்றியும் அல்லாஹ் சொல்கின்றான். அதற்கு பிறகு சூரத்துல் ஹஜ் அல்லாஹுடைய கொதரத்துகள், இரவு படைக்கப்பட்டது, பகல் படைக்கப்பட்டது, வானம் பூமி, மௌத்தாகுவது ஹயாத்தாக்குவது, இதே போன்று அனைத்து உலகத்துடைய அறிவு சம்பந்தப்பட்ட விடயம் அனைத்தையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு கியாமத்து நாள் இருக்கிறது, கேள்வி கணக்கு அல்லாஹ்வுக்குரியது, மக்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்குவான் அல்லாஹ் என்பதையும், காஃபிர்கள் இந்த குர்ஆனை மறுக்கக்கூடிய விடயங்களையும் அவருடைய முகங்களில் வெளிப்படக்கூடிய கோபத்தையும் அவர்கள் தங்களுடைய சிலைகளோடு வைத்திருக்கும் இரக்கத்தையும் அவர்களால் ஒரு கொசுவை கூட படைக்க முடியாது என்ற விடயத்தையும் அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கின்றான். பிறகு அல்லாஹ் மூமின்களுக்கு மிக முக்கியமான மூன்று சட்டத்திட்டங்களை சொல்லி இந்த சூறாவை முடிக்கின்றான். ஒன்று, தொழுகை நிலைநாட்டுதல். இரண்டாவது, ஜகாத் கொடுத்தல். மூன்றாவது, அல்லாஹுடைய பாதையில் உண்மையான முறையில் போராடுதல். இந்த மூன்றும் மிக முக்கியமானது. இது இஸ்லாம் இலேசானது, கஷ்டமல்ல. குர்ஆனை, இஸ்லாத்தை, தீனுல்லாவை பற்றி பிடித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இந்த விடயங்கள் தான் இந்த சூரத்துல் ஹஜ்ஜுக்குள் அமைந்திருக்கின்றது. ஆரம்பமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹன் மனிதர்களே, மனிதர்களே. ஒவ்வொரு சூரா ஒவ்வொரு விதமானது. குர்ஆனில் மனிதர்களே, குல் யா அய்யுஹல் காஃபிரூன், காஃபிர்களே என்று வேற சூரா. காஃபிர்களே சொல்லுங்க நபியே, காஃபிர்களே. இது மனிதர்களே, நபியே, பலவிதமாக குர்ஆன் அழைக்கின்றது. குர்ஆனில் யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்கள் ரப்பை பயந்து கொள்ளுங்கள். இத்தகூ ரப்பக்கும், ரப்பை பயந்து கொள்ளுங்கள், உங்கள் ரப்பை பயந்து கொள்ளுங்கள். இன்ன ஸல்ஸலத ஸாஅத்தி ஷைஉன் அதீம், நிச்சயமாக கியாமத்து நாளுடைய பயங்கரம் இருக்கிறதே மிக பிரம்மாண்டமானது. இன்ன ஸல்ஸலத ஸாஅத்தி ஷைஉன் அதீம், கியாமத்து நாளுடைய அந்த பயங்கரம் ஜல்சலா இருக்கிறதே மிக பயங்கரமானது. கியாமத்து நாளுடைய ஜல்சலா என்று சொல்லும் பொழுது, இந்த ஜல்சலா என்று சொல்லும் பொழுதே எங்களுக்கு ஞாபகம் வரக்கூடியதுதான் இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா. இந்த பூமி வேகமாக உசுப்பப்பட்டால், ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வஅக்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, பூமி தனக்குள் இருக்கக்கூடிய அனைத்து பொக்கிஷங்களையும் வெளியாக்கும் அந்த ஜல்சலாவின் பொழுது. இதே போல அல்லாஹ் சூரத்துல் ஹாக்காவிலே وَحُمِلَتِ الْأَرْضُ وَالْجِبَالُ فَدُكَّتَا دَكَّةً وَاحِدَةً فَيَوْمَئِذٍ وَقَعَتِ الْوَاقِعَةُ. இந்த பூமியும் மலைகளும் ஒன்றாக சேர்க்கப்படும், அன்றுதான் கியாமத் ஏற்படும். சூரத்துல் வாக்கியாவிலே இதா வகஅத்தில் வாக்கியா லைஸ லிவகஅதிஹா காதிபா காஃபிதத்துர் ராஃபிஆ இதா ருஜ்ஜத்தில் அர்து ரஜ்ஜா வபுஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா ஃபகானத் ஹபாஅன் முன்பஸ்ஸா. இந்த பூமி வேகமாக இதா ருஜ்ஜத்தில் அர்து ரஜ்ஜா, ஏதோ ஒன்று நடக்க போகுது உலகத்துக்கு. நாங்கள் இன்றைய உலகத்தில் நிம்மதியாக வாழ்றதை யோசிக்கிறோம். ஒவ்வொருவரும் காலையில் எழும்புறோம் வேற சிந்தனையில். ஒவ்வொரு நாட்டில் உள்ளவர்களுக்கு ஒவ்வொரு வகையான சிந்தனை, ஒவ்வொரு சமூகத்தில் பிறந்தவங்களுக்கு அவங்களோட சூழலுடைய தாக்கம், சம்பாத்தியத்தை பற்றி, அரசியலை பற்றி. ஆனால் சூரத்துல் ஹஜ் எங்களுக்கு உணர்த்தக்கூடிய பாடம் வேறு. ஒரு பூமி அதிர்ச்சி ஒன்று இருக்குது, ஜல்சலா ஒன்று இருக்குது, பயங்கரம் ஒன்று இருக்குது. இதா ஜுல்சில சொல்லக்கூடிய பூமி அதிர்ச்சி வேற, சூரத்துல் ஹஜ்ஜிலே வரக்கூடிய ஜல்சலத்து சாஆ வேற. இந்த பயங்கரமான ஒரு நிகழ்வு இருக்குது, இதை நாங்கள் எதிர்பார்த்து வாழோம். முஸ்லீம்களாகிய நாங்கள் உலக அழிவுக்கு முன்னால் இந்த ஜல்சலா ஏற்படும் என்பதையும் தெளிவுபடுத்தணும். இதே போன்று கியாமத்துடைய நாளையில் எழும்பியதற்கு பிறகு வரக்கூடிய ஜல்சலா, ரெண்டு வகையான ஜல்சலாக்கள் இருக்கிறது. ஒன்று உலக அழிவுக்காக இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா, இதா ருஜ்ஜத்தில் அர்து ரஜ்ஜா. இன்னொன்று ஜல்சலத்து ஸாஅ, கியாமத்து நாளுடைய பூமி அதிர்ச்சி, அந்த பயங்கரம் மிக கடினமானது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அதனுடைய மூன்று தன்மைகளை அல்லாஹ் தொடராக சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் தஃப்சீர்லே தொடரை பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் ஹஜ்ஜையும் சரியாக படித்து வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஓதின ஆயத்துகளை ஓதி பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாசு இத்தகூ ரப்பக்கும் إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة أما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد.
ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد. كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.